divorce cases அப்படி வருது, கல்யாணம் ஆன மறுநாள் வருது, மூணு மாதம் வருது.
ஓ பரணி நட்சத்திரத்தில் இருக்கிற முப்பது கோடி பேரும் டாக்டர் ஆகிறது இல்லையே, இன்ஜினியர் ஆகிறது இல்லையே. இந்த மூணு ஆப்ஷனும் உங்களோட ஜாதகத்துல இல்லையா, தயவு செஞ்சு டாக்டர் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா அதை இப்பவே ஊத்தி மூடிடுங்க. நீங்க நூறு வருஷம் சிவில் இன்ஜினியர் ஆகணும்னு ட்ரை பண்ணாலும் ஆக முடியாது. நீங்க சொல்ற காம்பினேஷன் அவங்க ஜாதகத்துல இல்லைன்னா அவங்க எப்படி போய் படிச்சாங்க அப்படின்னு கேட்பீங்க. படிச்சாங்க, ஓகே, பிராக்டிஸ் பண்ணாங்களா? ஒரு ஜாதகத்துல கூட நான் சொல்ற காம்பினேஷன் மிஸ் ஆகாது. லைவ் சேலஞ்ச், யார் வேணாலும் செக் பண்ணிக்கலாம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
போன வருஷம் பார்த்தது, திரும்பி இப்போதான் உங்களை பார்க்குறேன்.
ஆமா ஆமா,
உங்களுக்கு நல்ல வரவேற்பு, பெங்களூர்ல உங்களுக்கு ஒரு ரசிகர் மன்றமே இருக்கு. ஸோ அதை ஆமாம், அவங்க திரும்பியும் அவங்களால தான் உங்கள்கிட்ட வந்தது.
ரசிகர் மன்றம். ஓகே ஓகே
இப்போது ப்ராக்டிக்கலாக பார்க்க போனால் எக்ஸாம் எல்லாரும் ஓரளவுக்கு முடிஞ்சிச்சு.
ஓகே,
சில இடத்துல இங்கே இங்கம்மா பண்ணிட்டு இருக்காங்க.
சரி சரி,
எலெக்ஷன் முன்னாடி எல்லாமே முடிஞ்சுது.
ஓகே
அவங்க என்ன பேச வராங்கன்னா, டிஎன்ஏ வந்து ஒரு different concept. Okay, we all like it, but how can it, அதாவது அந்த astrology லேருந்து வேற ப்ரெடிக்ஷன்ஸ் கிடையாதுன்றீங்க, பட் கைட்லைன்ஸ்க்கு மட்டும் தான் எங்கள்கிட்ட வரணும்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
okay okay, ஆமா ஆமா,
அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு நாங்கள் நியூ ஜென்ரேஷன், எங்களை நீங்கள் represent பண்ண வந்திருக்கேன்.
okay okay
I was addressing nearly forty teachers and four hundred children, சரியா, எல்லாம் கலந்த மாதிரி.
okay okay
So I went on a different purpose. அது முடிஞ்சதுக்கப்புறம் என்னோட இது தெரப்பி இதெல்லாம் கவுன்சிலிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு ஒரு இது கொடுத்தாங்க, we want to learn something from you அப்படின்னா அதை நான் தனியாக அவங்கள்ட்ட பேசி உங்கள் நம்பர் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
okay okay
இப்போது நான் முடிச்சிட்டேன் எக்ஸாம். நான் அடுத்தது எந்த கோர்ஸ் போகணும், அதுக்கு எந்தெந்த ராசி எந்தெந்த கோர்ஸ் போகணும் ஒரு கைட்லைன்ஸ் மட்டும் கொடுக்க சொல்லுங்கள்.
okay okay
We all of them can afford to have a appointment, all of them can do the same time கூப்பிடுறது.
okay okay
அது அது வந்து கு கும்பலில் இந்த மாதிரி இடம் சிலருக்கு கிடைக்கும் கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு பர்பஸில் it will reach the Bangalore crowd people, students, especially students and parents.
okay okay,
அப்புறம் வந்து ஏன்னா டீச்சர்ஸோட ஜாப் முடிஞ்சு போச்சு.
ஓகே,
நாங்கள் அட்டன் பண்ணுறது டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ், பசங்க மேலே அப்படின்னு அதே முக்கோணத்தில் தான் இங்கே வந்து அவங்க என்ன படிக்கணும், அடுத்த லெவலுக்கு காலேஜ், எந்த ஜாப் எடுக்கணும், கல்யாணத்துக்கு யார் அவங்க பார்த்தா, ஏன்னா கோர்ட்டுக்கு போயிருந்தோம், divorce cases அப்படி வருது, கல்யாணம் ஆன மறுநாள் வருது, மூணு மாதம் வருது.
சரி சரி, ஓகே ஓகே ஓ ஓகே
அப்போ எல்லாருக்கும் ஒரு ஃபியர் வந்தது, கல்யாணம் பண்ணாதான்னா லிவிங் டுகெதர் வரும்போது அதே பரவாயில்ல இதை விடன்னு வாழ்றாங்க. இப்போ இதுக்கெல்லாம் ஒரு நல்ல சொல்யூஷன் வரணும்.
ஓகே,
You can start giving the guidance.
கண்டிப்பா. இப்போ நீங்க வந்து கெரியர் பத்தி கேட்கறதுனால நான் சொல்றேன். dna astrology அப்படின்றதுக்கான அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல நீங்க வந்து அதை ரெண்டு விதமா பார்க்கலாம். எப்படி ரெண்டு விதமா பார்க்கலாம்னா, இதுலயுமே ஸோ அந்த ப்ரெடிக்ஷன் அப்படின்ற ஆங்கிளுக்கும் இதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ப்ரெடிக்ஷன் அப்படின்னா இவங்க இந்த ஃபீல்டுக்குள்ள தான் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டெஸ்டினியே சொன்னா அது ப்ரெடிக்ஷன். ஆனா இங்க வந்து நம்ம வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட காம்பினேஷன் ஒரு ஜாதகத்துல இருக்கு, இப்போ உதாரணத்துக்கு பன்னெண்டு கட்டம் இருக்கு, லக்னத்துல இருந்து பன்னெண்டு பாவம் இருக்குது. அதுல நம்மளுடைய கெரியரை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஆக்சஸ் பண்ணக்கூடிய பாவம் ரெண்டே ரெண்டு பாவம் தான். ஒன்னு ஆறாம் பாவம், இன்னொன்னு பத்தாம் பாவம். ஓகேங்களா? இந்த ஆறு பத்து கூட என்னென்ன கர்மா காம்பினேஷன்லாம் இருக்குதோ அந்த கர்மா சம்பந்தப்பட்ட ப்ரொஃபஷனுக்குள்ள அந்த மனிதன் அல்லது ஆணோ பெண்ணோ அந்த குறிப்பிட்ட நபர் நுழையறதுக்கான பர்மிஷன் இருக்குன்னு அர்த்தம்.
ம்
நம்ம சொல்றது எல்லாமே அனுமதி தான். ஸோ இந்த நம்மளுடைய ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருடைய கெரியரை வந்து அக்சஸ் பண்ற பாவம் வந்து ஆறாம் பாவம், பத்தாம் பாவம். அந்த ஆறு பத்து கூட என்னென்ன கர்மா தொடர்பு எல்லாம் இருக்குதோ அந்த கர்மா சம்பந்தப்பட்ட தொழிலை செய்வதற்கு jathagam அவங்கள அனுமதிக்கின்றதுன்னு அர்த்தம். சரி, அதுக்கு நான் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். ஒரு எக்ஸாம்பிள் வச்சு சொன்னா உங்களுக்கு புரியும். யார் யாருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ இப்போ சிவில் இன்ஜினியரிங் படிக்கணுன்றது பல பேரோட இன்ட்ரெஸ்ட். ஓகே, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கணுன்றது பல பேரோட இன்ட்ரெஸ்ட். அதே மாதிரி ஆர்மி சம்பந்தப்பட்ட விஷயத்துக்குள்ள, மிலிட்ரி சம்பந்தப்பட்ட விஷயத்துக்குள்ள நுழையணும் அப்படின்றது பல பேரோட இன்ட்ரெஸ்ட். அந்த ஏர் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஃபோர்ஸ் அல்லது நேவி, அது சம்பந்தப்பட்ட விஷயம், ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயம். இப்போ இது எல்லாத்துக்குமே செவ்வாயினுடைய கர்மானுடைய துணை வேணும், அதுக்கான அனுமதி வேணும். ஓகே, அரசாங்க உத்தியோகத்துக்கான காம்பினேஷன் வேற, இந்த செவ்வாயினுடைய காரகத்துவ ஃபீல்டுக்கான காம்பினேஷன் வேற. சரி, இப்போ டேக் ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தர் சிவில் இன்ஜினியர் ஆகணும்னு நினைக்கிறாரு, ஆர்கிடெக்சர் படிக்கணும்னு நினைக்கிறாரு, கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தப்பட்ட துறைக்குள்ள ஒருத்தர் பயணிக்கணும்னு நினைக்கிறாரு. அவருக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கு, ஆரம்பத்துல இருந்தே அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. என்ன காம்பினேஷன் இருந்தா அவர் அதை அந்த ஃபீல்டுக்குள்ள போகலாம், போக முடியும்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த பர்மிஷன் இருக்கு இல்லையா, அதுக்கான ஃபார்முலா நான் சொல்லிடுறேன்.
ம்
அதை சொல்லிட்டா அவங்கவுங்க அவங்கவுங்க ஜாதகத்துல செக் பண்ணிக்க முடியும். ஆறு பத்து கூட சனி, ஒண்ணு ஆறுல சனி, ஆறாம் அதிபதி கூட சனி, பத்துல சனி, பத்தாம் அதிபதி கூட சனி. இது combination number one. Combination number two, ஆறு பதினொன்னு பத்து பதினொன்னு.
இப்போ அந்த அளவுக்கு டீட்டெயில் பாமர மக்களுக்கு தெரியாதுல்ல, ராசி சொன்னாதானே அவங்க தெரியும்.
இல்ல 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 இப்ப இது நம்ம லக்னத்துல இருந்துன்னு சொல்றோம். ஸோ பாவங்கள் அவங்க வந்து அவங்களால செக் பண்ண முடியும். ஜென்ரலா நீங்க ராசி வச்சு கெரியர் செக் பண்ண முடியாது.
நீங்க சொ அப்படின்னா நான் என்ன சொல்றேன், பாம என்ன மாதிரி ஆளுங்களுக்கு வந்து நீங்க சொல்றது புரியும்.
ஆமா,
இப்போ ஜென்ரலா என் பையன் வந்து இந்த ராசி இந்த இந்த லக்கம் இந்த ஜென்ரலா சொல்ல முடியாது.
அப்படி நம்ம ஜென்ரலா பேச முடியாது. ஜென்ரலா ஒண்ணு கிடையவே கிடையாது.
ஸோ அப்படியும் நம்ம வந்து கட்டத்தை பார்த்து தான் சொல்ல முடியும்.
கட்டத்தை பார்த்தா நம்ம சொல்ல முடியும். ஆமா, ஏன்னா ஜென்ரலா நீங்க வந்து இப்போ ஒரு பரணி நட்சத்திரம்னா பரணி நட்சத்திரத்துல ஒரு முப்பது கோடி பேர் இருப்பாங்க.
ஓகே ஓகே
பரணி நட்சத்திரத்துல இருக்கிற முப்பது கோடி பேரும் டாக்டர் ஆகுறது இல்லையே, இன்ஜினியர் ஆகுறது இல்லையே.
ம் ஸோ ஜென்ரலாக சொல்ல முடியாது.
ஜென்ரிக்குன்னு ஒரு விஷயம் ஜோதிடத்துல கிடையவே கிடையாது, என்னைக்குமே கிடையாது.
கிடையாது கிடையாது.
ஸோ அவங்கவுங்க லக்னத்துல இருந்து சிக்ஸ்த் ஹவுஸ் டென்த் ஹவுஸ் கூட சனி அப்படின்ற கிரகத்தோட தொடர்பு வேணும் சிவில் இண்டஸ்ட்ரிக்குள்ள, சிவில் கன்ஸ்ட்ரக்ஷனுக்குள்ள நுழையிறதுக்கு.
ம்
அப்படி இல்லைன்னா ஆறு பத்து கூட பதினோராம் பாவத்தினுடைய தொடர்பு வேணும். அதாவது ஒரு வீட்டு அதிபதி இன்னொரு வீட்டுல உட்காந்துருப்பாங்க இல்லையா, பதினோராம் அதிபதி ஆறுல, பதினோராம் அதிபதி பத்துல, ஆறாம் அதிபதி பதினொன்னுல.
ம் ம்
சோ அந்த ஜிக்ஸாக்ல ஆறு பத்து பதினொன்னு காம்பினேஷன் வேணும். இது combination number two.
ம்
Combination number three, ஆறாம் அதிபதி பத்தாம் அதிபதி டைரக்டா கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி நட்சத்திரத்துல இருக்கிறது. ஸோ இப்போ நான் வந்து ஒரு மூணு ஃபார்முலாவை அன்ரிவீல் பண்ணியிருக்கேன்.
ஓகே,
ஓகேங்களா?
சரி சரி.
அதாவது அதை ஒரு டீகோட் பண்ணியிருக்கேன், ரிவீல் பண்ணியிருக்கேன். இந்த மூணு ஃபார்முலா அப்படின்றது எதுக்கு அப்படின்னா, யாருக்குன்னா சிவில் இன்ஜினியரிங் ட்ரை பண்றவங்களுக்கு, மிலிட்ரியில போகணும்னு ட்ரை பண்றவங்களுக்கு, செவ்வாய் சம்பந்தப்பட்ட காரகத்துவ ஃபீல்டுக்குள்ள நுழையணும்னு முயற்சி பண்றவங்களுக்கு.
ம் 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 ம்
ஓகேங்களா? இந்த மூணு ஃபார்முலாக்குள்ள அவங்களோட jathagam இருந்துச்சுன்னா தாராளமா அவங்க ட்ரை பண்ணலாம்.
ம்
அதுக்கான எக்ஸாம்ஸ் எழுதலாம், அதுக்கான காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதலாம், அதுக்கான என்ன முயற்சி வேணாலும் பண்ணலாம். நான் சொன்ன இந்த மூணு காம்பினேஷன்ல ஒரு காம்பினேஷன் கூட உங்களோட ஜாதகத்துல இல்லை அப்படின்னு வச்சுங்க, நீங்க நூறு வருஷம் சிவில் இன்ஜினியர் ஆகணும்னு ட்ரை பண்ணாலும் ஆக முடியாது.
ம் ம்
இப்ப ஏன் ஏன் நான் இதை இவ்வளவு தெளிவா நான் அழுத்தி சொல்றேன் அப்படின்னா, இதை அவங்க ப்ரெடிக்ஷனா கன்வெர்ட் பண்ணக்கூடாது.
ஓகே.
ஏன்னா ப்ரெடிக்ஷன் அப்படின்றதுனுடைய பெர்ஸ்பெக்டிவ் என்ன அப்படின்னா, அது எண்ட் ரிசல்ட்டை பேஸ் பண்ணியிருக்கு.
ம்
At the end of the day அவன் நடந்துருவானா, அவன் அவனுக்கு அது கிடைச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாமே எண்ட் ரிசல்ட்டை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க.
ம்
எண்ட் ரிசல்ட்னு வந்துருச்சுன்னா அவங்க அவங்களோட எஃபர்ட்டை யாரும் ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. அப்ப கேட்கலாம், சார் அப்போ எஃபர்ட் இருந்துச்சுன்னா நீங்க சொல்ற காம்பினேஷன் பார்க்கணுன்ற அவசியமே கிடையாது, யார் வேணாலும் முயற்சி பண்ணா நடக்கலாமே. அப்படி கிடையாது.
ம்
நீங்க ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட ஹாரோஸ்கோப் உங்களை அனுமதிக்கணும். அந்த டோரை திறந்து வைக்கணும்.
ம்
அந்த டோர் திறந்திருந்தா தான் நீங்க அதுக்குள்ள போக முடியும், உங்களுக்கு வழி தெரியும்.
ம் ம்
அந்த டோரே திறக்கலன்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அந்த தாட்டே வராது.
ம்
ஃபுல்லா அடைச்ச மாதிரி ஒரு ரூம்ல நீங்க உங்களை போட்டு வச்சிருந்தா ஃபர்ஸ்ட் நீங்க வந்து எங்க எக்ஸிட் இருக்குன்னு பாப்பீங்க, எந்த பக்கம் இருக்குன்னு பாப்பீங்க, எந்த பக்கம் இருக்குன்னு பார்த்து தான் நீங்க அந்த பக்கம் நீங்க டிராவல் பண்ணுவீங்க.
ம் கண்டிப்பா.
அந்த டோரே உங்களுக்கு திறக்கல அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அந்த தாட்டே வராது.
கண்டிப்பா.
அப்படியே தாட் வந்தாலும் உங்களால அதை உடச்சிட்டு போகவும் முடியாது.
கரெக்ட்.
ஸோ ஹாரோஸ்கோப்பை அவங்க எப்படி புரிஞ்சுக்கணும், ஒரு ஜாதகத்தை அவங்க எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நமக்கான எல்லை கோடு, நமக்கான பவுண்டரி, நமக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு, நமக்கு என்னென்ன பவுண்டரி இருக்கு, அந்த பவுண்டரிக்குள்ள நம்ம விளையாடிக்கலாம்.
ம் ம்
அந்த பவுண்டரிக்குள்ள பெஸ்ட் எது ஒஸ்ட் எது அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம், பார்த்துட்டு நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம்.
ம் ம்
இன்னும் இன்னும் நான் எளிமையா சொல்றேன். இப்ப செவ்வாய் கர்மா வச்சு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். ஒருத்தர் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறாரு. நிறைய பேர் இன்னைக்குமே நீட் எக்ஸாமுக்கு லட்சக்கணக்கான மக்கள் வந்து எழுதுறாங்க.
True true
all over India கோடிக்கணக்கான மாணவர்கள் நீட் எக்ஸாம் எழுதுறாங்க.
கரெக்ட்.
நான் சொல்ற இந்த மூணு காம்பினேஷன் இருக்கிறவங்க மட்டும் நீட்டுக்கு ட்ரை பண்ணுங்க. நான் சொல்ற இந்த மூணு காம்பினேஷன் இல்லாதவங்க நீங்க எவ்வளவு வருஷம் நீட் எழுதியும் பிரயோஜனம் கிடையாது. அது என்ன மூணு காம்பினேஷன் நான் சொல்றேன். ஆறு பத்து கூட கேது.
ம்
கேது அப்படின்ற பிளானட் எய்தர் ஆறாம் பாவத்து கூடவும் பத்தாம் பாவத்து கூடவும் கனெக்ட் ஆகணும்.
ம்
ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா ஆறு பன்னெண்டு பத்து பன்னெண்டு பாவ காம்பினேஷன் வேணும்.
ம்
அதுவும் இல்லைன்னா ஆறாம் அதிபதி பத்தாம் அதிபதி அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் புரட்டாதியில இருக்கணும்.
ம்
இந்த மூணு ஆப்ஷனும் உங்களோட ஜாதகத்துல இல்லையா, தயவு செஞ்சு டாக்டர் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா அதை இப்பவே ஊத்தி மூடிடுங்க.
ம்
மெடிக்கல் ஃபீல்டுக்குள்ள கூட உங்களால் நுழைய முடியாது. முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு அந்த தாட்டே வராது, மெடிசன் ஃபீல்டுக்குள்ள போகணுன்ற தாட்டே வராது.
ம்
அப்படியே வந்தாலும் உங்களால் போகவும் முடியாது.
ஓகே.
நீங்க ட்ரை பண்ணிட்டே இருப்பீங்க, போக முடியாது. இப்போ அப்ப நீங்க கேட்கலாம், சார் சில பேர் வந்து இன்ட்ரெஸ்டுக்காக வேற ஒரு ஃபீல்டில் இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒன்று இருக்கும். அதுக்காக சித்தா படிச்சிருப்பாங்க, மெடிசன் படிச்சிருப்பாங்க, ஆயுர்வேதிக் படிச்சிருப்பாங்க, அக்குபஞ்சர்லாம் போய் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க, ஹீலிங்லாம் படிச்சிருப்பாங்க.
ம்
ஸோ அப்போ அவங்கெல்லாம் என்ன கேட்டகரியில வருவாங்க? நீங்க சொல்ற காம்பினேஷன் அவங்க ஜாதகத்துல இல்லைன்னா அவங்க எப்படி போய் படிச்சாங்க அப்படின்னு கேட்பீங்க.
ம்
படிச்சாங்க, ஓகே, ப்ராக்டிஸ் பண்ணாங்களா? சில பேர் இன்ட்ரெஸ்ட்டுக்காக சில விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருப்பாங்க.
ம்
இன்ட்ரெஸ்ட்டுக்காக நம்ம சில விஷயத்தை தெரிஞ்சு வச்சிருக்கிறது, நாலேஜ் தெரிஞ்சு வச்சிருக்கிறது அப்படின்றது வேற, ப்ரொஃபஷனலா நம்ம ஒரு விஷயத்தை ப்ராக்டிஸ் பண்றது அப்படின்றது வேற.
ம்
மெடிக்கல் ப்ராக்டிஷனர் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, ஒரு அஸ்ட்ராலஜர்னா என்ன? அவர் ப்ரொஃபஷனலா jothidam பார்க்கணும், அப்பதான் ஒரு ஜோதிடர்.
ஓகே.
ஓகேங்களா? வெறும் படிக்கிறதுக்கு உங்களுக்கு நாலாம் பாவம் போதும்.
ம்
நாலாம் பாவம் is for education.
Correct.
நாலாம் பாவத்துல உங்களுக்கு கேது காம்பினேஷனோ, நாலாம் பாவத்துல அஸ்வினி ஆயில அனுஷம் புரட்டாதி காம்பினேஷன் இருந்தாலோ, நாலு பன்னெண்டு காம்பினேஷன் இருந்தாலோ, மெடிசன் சம்பந்தப்பட்ட எந்த இன்ஃபர்மேஷன் வேணாலும் அவங்களால படிக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும்.
ம்
பட் ப்ராக்டிஸ்னு வேணும்ல, அதுவும் ப்ரொஃபஷனலா அதை பண்ணணும்ல, அதுவும் லைசன்ஸ் வாங்கி டிகிரி வாங்கி அவங்களுக்குன்னு ஒரு ரெஜிஸ்டர் நம்பர் வச்சு அவங்க அதை கிளினிக்கலா அவங்க ப்ராக்டிஸ் பண்ணணும்.
ம்
அப்போ ப்ராக்டிஸ் பண்ணணும்னா நான் சொல்ற இந்த மூணு காம்பினேஷனுடைய அனுமதி அவங்க ஜாதகத்துல இருக்கணும். அப்படி இருந்தாதான் அவங்களால ப்ராக்டிஸ் பண்ண முடியும். அப்ப அப்போ வந்து மக்கள் கேட்கலாம், சார் இது எவிடென்ஷியலா, இதை உங்களால ப்ரூவ் பண்ண முடியுமா அப்படின்னா ஒண்ணும் இல்லை. இப்ப நான் ஃபார்முலாவே சொல்லிட்டேன். இப்போ எக்ஸிஸ்டிங் டாக்டர்ஸ் இருப்பாங்க, மெடிக்கல் ரெப் இருப்பாங்க, ஆஹ் அவங்க jathagam லட்சக்கணக்கா கோடி கணக்கா இருக்கு.
அவங்களது செக் பண்ணு. ம்
ஒரு ஜாதகத்துல கூட நான் சொல்ற காம்பினேஷன் மிஸ் ஆகாது. லைவ் சேலஞ்ச், யார் வேணாலும் செக் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம நம்ம வந்து வெறும் எண்ட் ரிசல்ட்டை மட்டும் சொல்லிட்டு அது எப்படி சொன்னோம் அப்படின்ற விஷயத்த பிஸ்னஸ் ட்ரேட் சீக்ரெட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மறைக்கிற ஆள் கிடையாது.
ம் சொல்லுங்க. லாஜிக்காக இருக்கு.
நம்ம ஃபார்முலாவே சொல்லிடுறோம். ஓகேங்களா? நீங்களே செக் பண்ணிக்கங்க. ஒருவேளை உங்களால ஃபார்முலாவை மேனுவலா செக் பண்ற அளவுக்கு உங்களுக்கு நாலேஜ் இல்லை, நாங்க அஸ்ட்ராலஜர் கிடையாதுன்னா அப்ப வேணா கவுன்சிலிங்க்கு கைடன்ஸ்க்கு நம்ம கிட்ட வாங்க.
சரி. ம் உத்திராடம் பூரம்.
ரோகிணி உத்திரம் பூராடம் நட்சத்திரத்துல இருக்கணும். இருந்தாதான் மீடியா ஃபீல்டுக்குள்ள அவங்க இருக்க முடியும். அதுவும் ஜேர்னலிஸ்டாவோ அல்லது கண்டென்ட் ரைட்டராவோ அந்த ஃபீல்டுக்குள்ள அவங்களால நுழையவே முடியும். ஒரு பையன் பேர் பச்சை, பச்சையப்பன் அந்த பையன் பேரு. ஓகேங்களா? அவரை வந்து எப்படி கூப்பிடுவாங்க? பச்சைன்னு கூப்பிடுவாங்க. சும்மா ஷார்ட் ஃபார்ம்ல பச்சைன்னு கூப்பிடுவாங்க.